Seven and six அணியின் தலைவரும் நேர்பனைக்காடு அணியின் தலைவரும் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டோர்னமெண்டோட third first round match IDAIYATHI versus Senkeerai. Toss win பண்ண இடையாத்தி பவுலிங் சூஸ் பண்ணுறாங்க. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர். பேஸ் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் சாமி, நான் ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி, செல்வமணி. பாலோட first one low full toss, dot பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சிறந்ததொரு பந்து வீச்சு, ரன் பெறும்.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணதுக்கு தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
சிறந்த பந்து வீச்சு நடுவர்.
அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க.
டாட் பால்.
பாலோட third one full toss ball, தெளிவாக ஆட்டாருங்க.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து நான்கு கடக்க வாய்ப்பு.
ஒரு பவுண்ட்ரி, ஒரு ஸ்லோயருக்கான ட்ரை, அது ஃபுல் டாஸ் ஆகுதுங்க.
நான்கு.
தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்ட்ரி, நோ பால் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார். அகெயின் பவுண்ட்ரி.
சிறந்த முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து கண்டிப்பாக நான்கு.
பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கலை. ரெண்டு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக ஆனாருங்க. வெயிட் பண்ணி டைமிங் அடித்த பால் ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா, பாலே ஸ்டாப் ஆயிடுச்சு அந்த இடத்துல மண்ணில் பட்டு. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
லாஸ்ட் ஒன் மோர் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் செலுத்தி ஆட முற்பட்டார்.
சிங்கிள் சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்யப்பட்ட.
சாரி, இப்போ தான் ஓவரோட லாஸ்ட் ஒன். இடையில ஒரு நோ பால் போனதை கணக்கு பண்ணல. சூச்சிட்டுக்கான ட்ரை எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
டாட் பால், டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க செங்கீரை.
ஓவர். முதல் ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் செங்கீரை அணியிடம் பனிரெண்டு.
செகண்ட் ஓவர் பட height man Saran. First one full toss ball, chance for ரெண்டு ரஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு.
சிறந்த முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
ஒன்னோட ஸ்டாப் சொல்லிட்டாங்க. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக போயிடுச்சான்னு பார்த்தா அந்த மரத்தில் பட்டு போயிடுச்சு.
ஆறு. சிறந்ததொரு அடி,
அதன் காரணமாக ஆறு. சூப்பரான ஆறு சிவான பேட்டில் இருந்து.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு, ஆறு வெற்றி.
பாலோட தேர்ட் ஒன் full toss ball, சரியாக மீட் ஆகலை.
நல்ல முறையில் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பில் இல்லை.
விட்டு பிடிச்ச தான் பார்த்துருக்காரு ஃபீல்டர். ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டாருங்க சாமி.
இரண்டாவது ஓட்டம்,
போட்டாங்க குடு குடு குடுன்னு ஒரு ரெண்டு.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் பட்டிருக்கு எங்கள் விக்கெட்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் ஸ்ரீ. ஃபுல் டாஸ் பால் திருப்பி மட்டும் தாங்க விட்டார்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் அந்த மரத்தில் பட்டு அன்லக்கியாக பவுண்ட்ரி போகலை.
ஓடி எடுக்கப்படும் ஓட்டங்கள்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
ஒரு ஆஃப் கட்டர் சரண் கையில் இந்த டாட் பால்.
அதற்காக இழந்த விக்கெட்டுகள் ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் ரமேஷ்.
நல்ல முறையில் தன் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து காப்பாளர் கவனக்குறைவால் நான்கு கடக்க வாய்ப்பு.
விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவரை தாண்டி போயிடுச்சு. பவுண்டரிக்கு வாய்ப்பாக அதுக்கப்புறம் விரட்டி போகிறாங்க. ரெண்டு ரன் இது வரைக்கும் கம்ஃபர்டபுளாக விட்டாங்க. மூணாவது ரனுக்கான காலான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாருங்க.
இரண்டு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தெளிவாக மீட் ஆகலை, கேப்பில் தான் விழுகும்.
நல்ல முறையில் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில் ஒரு ஓட்டம் நிறைவு.
ஒன்று ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் White. Next one support பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக் அண்ட் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க செங்கீரை.
விக்கெட். இதுவரை சிறதாக அறிவித்துள்ளனர்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சுரேந்தர். ஸோ எப்போவுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேனில் தான் வருவார் சுரேந்தர்.
கொள்கின்றோம்.
ஸோ பார்க்கலாம் இன்னிடே என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத.
செங்கீரை அணியில் அடுத்த மட்டை வீச்சாளர் நல்ல முறையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்ச் நழுவ விடப்பட
மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் வந்தார். ரொம்ப லோ கேப்டாக வந்த காரணத்தினால பிடிக்க முடியல.
சிறந்த தடுப்பு பணி.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்.
தரையோட தரையா
நான்கை கடக்க வாய்ப்பு. சிறந்த ஃபீல்டிங்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. ரெண்டு ஓடிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்துருக்காரு ஸ்ரீ. ஓட்டாங்க ரெண்டு. அவளோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆறு, மிகப்பெரிய ஆறு.
இங்கே அந்த வீட்டுக்கே போய் விழுந்திருக்கு.
அந்த பந்தை கரெக்டா பார்த்து எடுத்துட்டு வந்துருங்க.
சூப்பரான ஒரு ஆறு ஸ்ரீ பேட்டில் இருந்து.
ஓவர். புள்ளிகளை இழந்து இரண்டு மட்டை வீச்சாளர்களை இழந்துள்ளனர்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க செங்கீரை. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க.
சிறப்பானதொரு பிடி. விக்கெட்.
அவருக்கு மேலே மரம் இருந்தாலும் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. Second one try mind set பாலுக்கு ரியாக்ட் பண்ணி தெளிவாக ஆடி இருக்காருன்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
இங்கே அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு.
நான்கை கடக்க வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? இன்னொரு ஃபீல்டர் வெரைட்டி கரெக்டாக போயிருக்காரு.
சிறப்பானது ஒரு ஃபீல்டிங்.
ரெண்டு மூணாவது ரன்னு அடிக்கலைங்க ஸ்டம்பில்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஓட்டாங்க மூணு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
தெளிவான பால், டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா அந்த இடத்துல மோட்டில் பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஓடி எடுக்கப்படும் ஓட்டங்கள் இரண்டு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
ஒன்று ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கலை. ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
சிறப்பானதொரு அடி.
சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அது ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்றுத்தரும் மிகப்பெரிய ஆறு.
எஸ் போயிடுச்சு இங்கே ஆறு. சூப்பரான ஆறு. சி பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது ஆறு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக சுற்றி திரும்பி பேட்டில் பட்டிருந்தாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து மீண்டும் ஸ்கொயர் திசையில் ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
சிங்கிள். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க செங்கீரை.
நான்கு ஓவர்கள் நிறைவு நிலையில் செங்கீரை இறுதி ஓவரை வீச
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last over Sabari, left hand bowler நல்லா போட்டிருக்காரு.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
Dot ball. Second one full toss பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து கண்டிப்பாக அது
ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா பவுண்ட்ரியே போயிடுச்சு. அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணி ஒரு மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்ப மாதிரி அதுக்கப்புறம் இந்த பக்கமே திரும்பிட்டார்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
நல்லா சாப் சிங்கிள்.
ஒரு
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
நல்லா போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டர் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒய்டா டாட் பாலான்னு பார்த்தா ஒயிட்.
நடுவர் அகலப்பந்து என
போன பால் ஒரு வைடு. ஃபிஃப்த் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பவுலரே போயிருக்கார் பாலுக்கு.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்ச் நழுவிடப்பட இரண்டு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ட்ராப்பு காரணமாக இங்கே ரெண்டு மூணாவது ரன்னு ஓட பார்ப்பாங்களா?
இரண்டு ஓட்டங்கள்,
ரெண்டோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் செங்கீரை அணியினர்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் நல்லா போட்டிருக்காரு. Leg cutter வேரியேஷன்
நடுவர் அகலப்பந்து.
ஒயிட். போன பால்லையும் ஒரு ஒய்டு. லாஸ்ட் ஒன் மோர் பால். சூப்பராக போட்டிருக்காருங்க. இந்த முறை டாட் பால் விக்கெட்டாக மாறும்னு நினைக்கிறேன்.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
எஸ், விக்கெட்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட்.
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க.
நான்கு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி ஆறு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன.
ஐம்பத்தி ஏழு டார்கெட் ஃபார் இடையாத்தி.
அதனை எதிர்த்து
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு ரன் அடிக்கணும் இடையாத்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக செங்கீரை டீம்லேருந்து சிவா.
என் கோவிலில்
பவர் பிளே ஓவர் போட சிவான ஸ்ட்ரைக்கில் செபஸ்டின். ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு, ஹிட் பண்ணிட்டாரு.
நல்ல பால் உயர அடிக்கப்பட்ட பந்து. கண்டிப்பாக அது நான்கு ஓட்டங்களை பெற்று
One bounce four. First ball reverse திரும்பி ஃபோர் அடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேன் நல்லா ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்க. செகண்ட் பால் குயிக்கராக வந்திருக்கு, third ball.
இடையாத்தி அணிக்காக
Third one inside எட்ஜில் வந்திருக்கு, நல்ல carry, keeper Subu.
சிறந்ததொரு பந்து வீச்சு. ரன் பெறும் வாய்ப்பு.
Next one leg சைடில் அடிச்சிருக்காரு, அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, நல்ல ஃபீல்டிங்,
ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்.
நான் ஸ்ட்ரைக்கில் அந்த பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் தட்டி விட்டுருக்காரு, single, dot ball.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து dot ball.
Last ball power பிளேயோட of சைடில் அடிச்சிருக்காருங்க,
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
நான்குக்கான வாய்ப்பு, நல்ல ஃபீல்டிங்.
ராகுல்
அதுக்குள்ளே ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. மூணாவது ரன்னுக்கான முயற்சி, good carry, two runs.
தூக்கி அங்கிட்டு வட்டத்தில் வீசிடணும் பண்ணிடலாம். எத்தனை ஓட்டங்கள்?
End of power play, ஏழு ரன்னு, விக்கெட் எதுவும் இல்லாமல் இடையாத்தி.
அடுத்து
நெக்ஸ்ட் ஓவர் போட நவீன் வந்திருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் அடிச்சிருக்காருங்க, மறைஞ்சு அடிச்சிருக்காரு,
நல்ல முறையில் செலுத்தி ஆட நினைத்து நான்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக அது நான்கு.
பவுண்டரி, குட் ஷாட்.
அந்த பந்து எடுங்க.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஃபோர் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது பால் ரிவர்ஸ் திரும்பி இருக்காரு, காலில் பட்டிருக்கு, ஸ்ட்ரைட் டு the fielder,
சிறந்ததொரு பந்து வீச்சு கால் காப்பிலே பட்டு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
தப்பான த்ரோ,
ஒவ்வொரு துருவ மூலமாக மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு மிஸ் ஃபீல்ட், ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க.
மொத்தம் இரண்டு.
அடுத்த பந்து அடிச்சிட்டாருங்க, சிக்ஸ்.
வேல்சாட் ஆறு.
செபஸ்டின் பேட்லேருந்து ஒரு ஆறு.
சிறப்பானதொரு
அடுத்த பந்து நல்ல ஒரு பால், பெரிய சுத்து, டாட் பால்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு. ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
நெக்ஸ்ட் பால் இறங்கி போயிட்டு ஆஃப் சைடில் இன்னர் சர்க்கிளை தாண்டிடுச்சு.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அவ்வளோ விரட்டி போகிறாங்க,
இரண்டு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Run out, good keeping by Subu.
wicket. சிறித
New batsman Muruganandam on strike. நல்ல பால், உடம்புல இல்லை, கீப்பர் விரட்டி போயிருக்காரு, கையிலே வச்சுட்டாங்க.
சிறந்ததொரு பேட்டிங். ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க இடையாத்தி.
கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. நடுவர் விரிவுபடுத்துங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சிவா, அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
இடையாத்தி அணியின் மட்டை வீச்சாளருக்கு
ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் ஸ்ட்ரைட் டு the fielder,
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து நான்கு.
நான்கு. அங்கே ஒரு மிஸ் ஃபீல்டுனால ஒரு ஃபோர்.
சிறந்ததொரு நான்கு.
செகண்ட் பால் நேருக்கு நேர் லெக் சைடில் ஃபீல்டர் இருக்காங்க, விரட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க.
நல்ல முறையில் லெக் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து. இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில்
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு.
சிறப்பானதொரு விக்கெட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட். Good throw.
சிறப்பான த்ரோ.
அடுத்த பந்து நல்ல ஒரு பந்து.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
இன்சைட் சர்க்கிள் ஃபீல்டர் இருக்காங்க.
ரன் வேறு வாய்ப்பு இல்லை. Dot பால்.
Dot ball. அடுத்த பந்து முக்கு மேலே ராஜா.
கேட்ச் நழுவு விடப்பட ஒரு ஓட்டங்கள்.
மிஸ்பீல், கேட்ச் பிடிக்கல. லாஸ்ட் பால் தேர்ட் ஓவரில் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
நல்ல முறையில் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இடையில விழுந்துருச்சு.
கேட்ச் இல்லை.
ரெண்டு ரன்னுக்கான முயற்சி.
இரண்டு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் அணியினர்.
மூணு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க.
புதிய பந்து வீச்சாளரை அறிமுகம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பன்னெண்டு பந்துக்கு இருபத்தி ஏழு ரன் அடித்தா இடையாத்தி வின் பண்ணுவாங்க.
காலதாமதம் வேண்டாம்.
ராஜேஷ் நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் பால். குட் பவுலிங், நல்ல bounce, dot ball.
நடுவர் நடுவர்
Second ball பெரிய சுத்து, நல்ல ஒரு பவுலிங்.
சிறந்த பந்து வீச்சு.
அடுத்த பந்து கண்டினியூவாக மூணு டாட் பால் போட்டிருக்காரு.
Well bowling, well bowling.
Excellent bowling. அடுத்த பந்து டைரக்டாக ஃபீல்டர் கையிலையா? Good catch. மூணு டாட்டுக்கு அப்புறம் நாலாவது பந்தை விக்கெட்டாக மாற்றிருக்காரு ராஜேஷ்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் மட்டும் கொஞ்சம் குயிக்காக போயிருங்க. ஆனால் வெற்றி இந்த இன்னிங்ஸ் ஒரு பந்து வீச்சு மேலும் மேலும் அணியை வலுப்படுத்த புள்ளி பந்தாக மாற்றி
இந்த ஓவரை ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காரு ராஜேஷ். தன்னோட டீமுக்காக ரெண்டே ரன்ல போட்டிருக்காரு. ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்து ஆறு பந்துக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிக்கணும்.
கடந்த ஓவரிலோ
பவுலர் சுரேந்தர் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் உடம்புல பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, வித்தே கொடுக்காத ஒரு பந்து வீச்சு என்றுதான் கூற வேண்டும்.
ஒரு run, sorry dot ball, run ஓவரும் ஓடலை.
முதல் பந்தை புள்ளி பந்தாக மாற்றி
அஞ்சு பந்துக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிக்கணும். அடிச்சுட்டாருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. பம்ப் ஆகி ஃபோர் போயிருச்சு.
நல்லதொரு ஆட்டி, நல்லதொரு தடுப்பு முயற்சி.
நல்ல ட்ரை ஃபீல்டர்.
நான்கு ஓட்டங்களை லாபகரமாக
நாலு பந்துக்கு இருபத்தி ஓரு ரன் அடிக்கணும். அடிச்சிட்டாரு ஸ்ட்ரைட்டில்.
நல்லதொரு ஆட்டி,
ஆறுக்கான வாய்ப்பா?
நான்கா ஆறா என்று பார்க்கும் பொழுது லாபகரமாக
ஃபோர். கீப்பர் அப் டு போயிருக்காரு. மூணு பந்துக்கு பதினேழு ரன் அடிக்கணும். ரெண்டு ஃபோர் அடித்த பேட்ஸ்மேன். குட் yorker.
நல்லதொரு பந்து வீச்சு, நெருப்பானதொரு பந்து வீச்சு என்றுதான் கூற வேண்டும்.
Almost மேட்சை செங்கீரை சிசி வின் பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு லீகல் டெலிவரி. ரெண்டுக்கு பதினேழு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
நல்லதொரு அடி, நல்லதொரு தடுப்பு, லாங்கான் தடுப்பாளர்.
நல்ல ஒரு பிடி. Dot ball. Last one ball the innings. Reverse திரும்பி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு ஆட்டி, நான்கு ஓட்டங்களை கடந்தாலும் இரண்டாவது சுற்றுக்கு கடக்கின்றனர் இங்கு செங்கீரை அணியினர்.
அது ஒரு ஃபோர். நல்ல ஒரு பேட்டிங் இடையாத்தி டீமுக்காக அந்த செல்வா. இந்த மேட்ச்ல வின் பண்ணி செகண்ட் ரவுண்ட் குவாலிஃபை ஆகிறாங்க Senkeerai C C.
மேற்பனைக்காடு அணியினர்களுக்கும் seven eight six Alangudi இன்றைய தினத்தில் seven eight Six Alangudi.
Hard luck Idaiyathi team, good luck Senkeerai.